கிளீனா சிம்பிளா குவைட்டா காமன் குவைட்டா பண்ண. ஆனா ஆனா
அவன் ஒரு ஆள்.
ஏன்னா அதாவது செத்த பாம்பு யாரும் விட்டுறானே, சைமன் செத்த பாம்பு அவர் விட்டுறாரு. ஆனா அவரு நம்ம யாரு? நமக்கு யாருக்கும் போட்டி அங்கிள் ஸ்டாலின் அங்கிள் தான் போட்டி. ஆனா இவ்வளவு பேர் உச்சகட்ட பயத்துல இருக்காங்க.
மக்கள் தானே மன்னர்களை உனக்கு காட்ட வரனா. உங்க விஜய், உங்க விஜய் உயிரென்ன வரனா. உங்க விஜய், உங்க விஜய் எளியவன் குரல். உங்க விஜய் நான் வரேன்.
கேக்குதா? Hello hello, mic testing 1 2 3. Stalin uncle, uncle பயத்தில பயம் உச்சகட்ட பயத்துல இருக்கீங்கன்னு தெரியுது. தகவல் வந்து கொண்டிருக்கிறது. தற்பொழுது நம்மளோட நீங்க டிவி தந்ததாக இருக்கிறார்கள். அங்கிள் கொஞ்சம் விட்டுல வீட்டுக்கு போவா, வீட்டுக்கு போட்டு மறிச்சு வைக்கிறீங்க, அவ்வளவு பயமா? அங்கிள் வெரி வாங்க அங்கிள். திருச்சி அவங்க கோட்டைன்னு சொல்றீங்க, அப்புறம் பயம். நாங்க போய் தளபதியை பார்ப்போம், தளபதியை பார்த்துட்டு வீட்டுக்கு போவோம். எங்களை தூண்டி விட்டு உச்சகட்ட கோபத்துக்கு கொண்டு வர்றது நீங்க தான் ஸ்டாலின் அங்கிள். நீங்க தான் எங்களை உச்சகட்ட கோபத்துக்கு கொண்டு போறது நீங்க தான். நாங்க போட்டுக்கு போவோம் வீட்டுக்கு. எங்க தலைவர் விஜய் பார்த்துட்டு இப்படி விடாம இப்படி மறைச்சு வச்சுட்டு இது திமுக அரசு பண்றீங்க. அதாவது போலீசார்கள் தமிழ்நாடு அரசு, திமுக அரசு தமிழ்நாடு வித்தியாசம் இருக்கு. ஆனா போலீஸ் இப்ப பண்றது திமுக அரசு வேலை செய்யறாங்க, தமிழக அரசு வேலை செய்யணும். மக்களை விடுங்க கொஞ்சமாச்சும். நான் எல்லாமே போறோமா, போய் பார்க்க போறோம், எங்க விஜய பார்க்க போறோம், வீட்டுக்கு போக போறோம். இப்படி மறைச்சு வச்சுட்டு எங்களை கோபத்தை அப்படியே வார கோபத்தை புடிங்க. நாங்க அப்படி பண்ண மாட்டோம். எங்க தலைவர் சொல்லியிருக்காரு, கிளீனா சிம்பிளா குவைட்டா காமன் குவைட்டா பண்ண. ஆனா ஆனா
அவன் ஒரு ஆள்.
ஏன்னா அதாவது செத்த பாம்பு யாரும் விட்டுறானே, சைமன் செத்த பாம்பு அவர் விட்டுறாரு. ஆனா அவரு நம்ம யாரு? நமக்கு யாருக்கும் போட்டி அங்கிள் ஸ்டாலின் அங்கிள் தான் போட்டி. ஆனா இவ்வளவு பேர் உச்சகட்ட பயத்துல இருக்காங்க. திருச்சி யாரோட கோட்டை? நம்ம தளபதி கோட்டை, தளபதி கோட்டை. இனிமே யாரும் ஒண்ணும் சொல்ல முடியாது. திருச்சி மட்டும் தமிழ்நாடு தளபதி கோட்டை. 234 தொகுதி நம்ம ஜெயிக்கிறோம், நம்ம தளபதி ஜெயிக்க வைக்கிறோம். அதுக்கப்புறம் பார்ப்பாங்க. எல்லா கட்சியும் தமிழ்நாட்டு நம்ம முகம் மட்டும்தான் என்பது பிராண்டு, நம்ம தான் பிராண்டு. ஜெயிக்கிறோம், தட்டி தூக்குறோம். அப்புறம் தெரியும் ஆட்சி மக்கள் சொன்னாங்க. வந்து பார்க்க சொல்லுங்க. எனக்கு வீட்டுல இருப்ப வெளியே வந்துட நினைக்கிறோம். ஏன்னா அவங்க பாத்தீங்க கூட்டம் அவ்வளவு கூட்டம். இங்க இருக்க கூட்டத்தோட அங்க மரக்கல் என்ன டபுள் மடங்கு இருக்கு. அதோட இன்னும் அங்க போக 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 பயம் பயப்படாத ஒரு ஆளு, ஒரு ஆளு உச்சகட்ட பயத்துல இருக்காங்க. நம்ம மக்களை வந்து வெளியே கூட விட மாட்டாங்க, நம்ம தலைவரை பார்க்க விட மாட்டாங்க, தலைவர் பிரச்சாரத்துக்கு பேச டைம் ரொம்ப கம்மியா தராங்க. அது நம்ம கெட்ட யூஸ் பண்ணிக்குவோம், அது நம்ம பிரச்சனை இல்ல. ஆனா நம்மளோட நோக்கம் 2026ல நம்ம தளபதி அரியணை நோக்கி வைக்கிறது தான். 2026 முதலமைச்சர் நம்ம தளபதி, மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர் தலைவர் விஜய், தலைவர் விஜய். நம்ம எல்லாம் பொறுமையா கரெக்டா 8 மாசம் கரெக்டா வேலை செஞ்சு நம்ம தளபதி அரியணை உட்கார தெரியல. அப்புறம் தெரியும் மக்களுக்கு அது வீட்டுக்கு அதை கிளம்பிடுறாரா? இன்னைக்கு வர சொல்றாங்க, சனிக்கிழமை சனிக்கிழமை மட்டும் தான் வருவார் இவரு. ஏங்க திங்கள் இருந்து வெள்ளிக்கிழமை வேற வேலைக்கு போவாங்க, ஏன் டிஸ்டர்ப் பண்ணிட்டு? மக்கள் உழைக்கணும். மக்கள் இந்த மாதிரி செவ்வாய்க்கிழமை புதன்கிழமை போட்டு மக்கள் வேலை போட வைக்க எங்க தளபதி இல்ல. பர்மிஷன் தர மாட்டாங்க, அது பையனை பெர்மிஷன் வேணும். அவங்க எப்படி தெரியுமா கூட்டம்? 200 200 200 200 200 ஊபிஎஸ் 200 200 ஊபிஎஸ். நம்ம இங்க இருக்க யாரும் 200 வந்தவங்க இல்ல. நம்ம முகம் பிராண்ட், நம்ம தளபதி ஒரு பிராண்டு தான் வந்திருக்கோம். நம்மளோட அடையாளம் தளபதி, நமக்கு அடையாளம் தரப்போகிறார் நம்ம தளபதி. விடுறாங்க, அங்க பேசுறாங்க, அவ்வளவுதான்.
வணக்கம், என் பேர் தமிழ்வாணன். நான் தஞ்சை மத்திய மாவட்டம் பூதலூர் தெற்கு ஒன்றியத்திலிருந்து வரேன். எங்கள் மத்திய மாவட்ட செயலாளர் அண்ணன் இரா விஜயசரவணன் அவர்கள், எங்கள் ஒன்றிய செயலாளர் அண்ணன் திரு அவ்வை ஜெகதீசன் அவர்களின் வழிகாட்டுதலின்படி இங்க வந்திருக்கோம். கும்பல் நிறைய இருக்கு. நாங்க எதிர்பார்த்ததுதான், எதிர்பார்த்ததை விட நிறைய கும்பல் வந்திருக்கு. எங்களை மாதிரி ஆட்சி மாற்றம் வேண்டியவங்க இது அவசியம். நாங்க இதை வந்து ஒரு முக்கியமான தருணமா கருதுறோம். எங்க சைட்ல இருந்து, எங்க கட்சி சைட்ல இருந்து மக்களுக்கு என்ன சிறப்பா செய்ய முடியுமோ அதை சிறப்பா செய்ய காத்திருக்கோம். மக்கள் எங்களுக்கு முழு முழு ஆதரவு கொடுத்தாங்கன்னா கண்டிப்பா ஒரு பெரிய ஆட்சி மாற்றத்தை எப்பயாவது பூக்கக்கூடிய வாகை பூவை போல, எப்பயாவது தான் பூக்கும் அந்த பூ, வாகை பூ, அந்த பூ மாதிரி தளபதி அவர்கள் நமக்கு கிடைச்ச ஒரு அரிய பொக்கிஷம். அந்த பூ இப்ப பூத்திருக்கு. அந்த பூவை நம்ம மலர வச்சு கொண்டாடி தீர்த்திடணும். வாழ்க தளபதி.
வணக்கம், என் பேர் ஆரிஃபான். திருச்சி மாவட்ட மாநகர மாவட்ட இளைஞரணி இணை அமைப்பாளர், ஸ்ரீரங்கம் தொகுதி ராம்குளத்தூர். இந்த கோட்டை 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 கோட்டைன்னு சொல்றாரு. கோட்டையை உடைக்கிறத எங்க தலைவர் ஸ்பெஷலிஸ்ட். அதாவது 2026ல தமிழக வெற்றி கழகம் கண்டிப்பா ஆட்சி அமைக்கும். எங்க தளபதி சிஎம் நான் கண்டிப்பா சிஎம் உட்கார வைப்போம். யாரும் மாற்று கருத்து கிடையாது. கண்டிப்பா சிஎம் தான் இந்த வாட்டி. எங்க தளபதி தான் சிஎம் இந்த வாட்டி. கோட்டையை உடைக்கிறது எங்க தளபதி ஸ்பெஷலிஸ்ட். அதாவது சில பேர் சொல்றாங்க, இதெல்லாம் தலைவர் ரசிகர்கள் ரசிக்க வராங்க. நாங்க ரசிக்க வரல, தளபதி சிஎம் சீட்ல உட்கார வைக்க வந்திருக்கோம். இதுல யாரும் தப்பா நினைக்காதீங்க. கண்டிப்பா இந்த வாட்டி தளபதி சிஎம் சீட் உட்கார வைப்போம். எந்த நினைச்சாலும் சரி, கண்டிப்பா சிஎம் உட்கார வைப்போம். என் பேர் ஆரிஃபான், திருச்சி மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர், ஸ்ரீரங்கம் தொகுதி இனாம்குளத்தூர்.
கோட்டை கோட்டைன்னு ஒருத்தர் கத்திக்கிட்டு இருந்தாரு. எங்க விஜய் பாம்பு வச்சு ஓட்டையை போட்டாரு. இதுக்கப்புறம் கோட்டையும் கிடையாது, யாருக்கும் ஓட்டும் கிடையாது. எங்க தளபதி மட்டும்தான் இங்க.